பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, மதீனாவில் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல ஹுர்முசாத் என்கின்ற ஒரு கொடியவன் இருந்தான். கொடியவன் என்று சொன்னால் ஒரு விதத்தில் பலசாலி வேற. எல்லா விதமான ஏமாற்று, மோசடி, அமானத்தை நம்பிக்கை துரோகம், அமானத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிக்காரனாக இருந்தான். எல்லா விதமான தீங்குகளுக்கு ஒரு ஆணிவேராக திகழ்ந்தான். அப்படிப்பட்ட ஹுர்முசாதை ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழைத்து வரச் சொன்னார்கள். அப்படி சொல்லும் பொழுது அவன் 10 பேரை அனுப்பினாலும் அவன் ஒரு ஆளாக சமாளிப்பான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. எப்படி ஹுர்முசாதை அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அழைத்து வருவது என்பதாக சஹாபாக்களுக்கு புரியவில்லை. முதலில் திகைத்தார்கள். அதற்கு பிறகு மன்றாடி போராடி பல சஹாபாக்கள் சென்று ஹுர்முசாதை இழுத்து வந்தார்கள். இப்போ ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபாக்கள் மத்தியில ஹுர்முசாதுக்கு என்ன செய்யறது, அவன் செய்யக்கூடிய தீங்குகளுக்கு என்ன தீர்ப்பளிப்பது என்பது தெரியவில்லை. கடைசியாக பல சஹாபாக்கள் சொன்னது என்னன்னா, குறிப்பாக எல்லோருமே சேர்ந்து இவனை விட்டு வைத்தால் அசிங்கங்கள், துரோகங்கள், நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மைகள், ஏமாற்றுகள், மோசடிகள், பொய்கள், அமானிதம் பேணாத ஒரு நிலைமைகள், பச்சை துரோகங்கள் வெளிப்படும் என்பதாக பல சஹாபாக்கள் கூறுவதின் காரணமாக முடிவு என்ன வந்தது என்று சொன்னால், இதோட ஹுர்முசாதை முடித்து விட வேண்டும், அவனை கொன்றுவிட வேண்டும், அவனுக்கு தண்டனையே அவனுடைய உயிரை பறிப்பதுதான், எடுப்பதுதான் என்பதாக சஹாபாக்கள் மத்தியில் செய்யப்பட்ட மஷூராவுடைய அடிப்படையில முடிவு எடுக்கப்பட்டது. இதனை கேட்ட ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை நிறைவேற்றுவதற்காக ஹுர்முசாதை பார்க்கிறார்கள். ஹுர்முசாத் யாருக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார் சொன்னால் நீதி அரசர்.
நீதிக்காக, உண்மைக்காக, ஹக்குக்காக, குர்ஆனிற்காக, ஹதீஸுக்காக, அல்லாஹ்வுடைய ரசூலிற்காக தன்னுடைய உயிரும் விடக்கூடிய ஒரு சஹாபி தான் ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட சஹாபிக்கு முன்னாடி ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்து கொண்ட ஹுர்முசாத் முழித்து கொண்டிருந்தான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், உனக்கு கடைசி ஆசை என்ன என்பதாக. தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று கூறினார். தண்ணீர் வழங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. ஆனால் ஹுர்முசா தண்ணீரை அருந்தாமல் அதனை கவனித்துக் கொண்டே இருந்தான், பார்த்து கொண்டே இருந்தான். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மறுபடியும் கேட்க, என்னவென்று, ஏன் தண்ணீரையே பார்த்து கொண்டிருக்கிறாய், ஏன் அருந்த மாட்டல, ஏன் அருந்தவில்லை, ஏன் குடிக்கவில்லை, அருந்தாமல் இருக்கிறாய், குடிக்காமல் இருக்கிறாய் என்று கேட்க, அவன் சொன்னான், ஹிக்மத்துடன் சொன்னான், என்னவென்று, ஒருவேளை நான் தண்ணீர் அருந்தும் பொழுது, குடிக்கும் பொழுது, அதை பயன்படுத்தும் பொழுது தாங்கள் கொன்றுவிட்டால் அந்த பயம் இருக்கிறது, அந்த அச்சம் இருக்கிறது, அந்த தயக்கம் இருக்கிறது. எனவேதான் நான் தண்ணீரை அருந்தாமல் குடிக்காமல் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதாக ஹுர்முசாத் பதிலளித்தான். இதனை கேட்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யதார்த்தமாக, நீ தண்ணீர் அருந்தும் வரை என்னால் உன்னுடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாது என்று சொல்ல, இதனை வெறும் சொல்லால் மட்டும் சொல்லவில்லை, அல்லாவின் மீது சத்தியமாக என்ற வார்த்தையும் சேர்த்து சொன்னார். இதை சந்தர்ப்பமாக கருதி உடனே என்ன செய்து விட்டான், அந்த தண்ணீரை ஹுர்முசாத் கொட்டிவிட்டான். கொட்டிய பிறகு சிரித்த வண்ணமாக மகிழ்ந்தவனாக இன்ப மயக்கத்தில் அவன் கேட்டான், இந்த தண்ணீரை சாப்பிடும் வரை என்னுடைய உயிருக்கு எந்த பங்கம் ஏற்படாது, பாதிப்பு ஏற்படாது என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்திருக்கிறீர்களே, அந்த தண்ணீரையே நான் கொட்டி விட்டேனே, இப்ப எப்படி நீங்க உங்களுடைய உயிரை உங்களால் என்னுடைய உயிரை பறிக்க முடியும் என்று கேட்டார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏனென்றால் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிக்கு நீங்கள் என்னுடைய உயிரை எடுத்தால் மாற்றமாகிவிடும், அமானிதத்தை பேணாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எந்த மோசடிக்காக என்னை இழுத்து வந்தீர்களோ அந்த மோசடியை செய்யக்கூடியவர்களாக தாங்களே ஆகிவிடுவீர்கள் என்பதாக அவன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கூறினான். இதனை கேட்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கு கூடியிருந்த சஹாபாக்களிடத்தில் நான் இப்படித்தான் சத்தியம் செய்தேனா என்று மறுபடியும் கேட்டார்கள். ஆம் அமீருல் முஃமினீன் அவர்களே, ஹுர்முசாத் சொல்வது உண்மை, இந்த விஷயத்தில் தாங்கள் இவ்வாறுதான் சத்தியம் செய்தீர்கள் சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நான் இதுதான் சத்தியம் செய்திருந்தால் நான் ஹுர்முசாதை கொல்வது நியாயம் அல்ல, நீதி அல்ல, நேர்மை அல்ல, உண்மை அல்ல, ஹக் இல்லை. ஏனென்றால் நான் மோசடிக்காரன் அல்ல என்பதாக சொல்லி அவனை விடுவித்தார்கள். சற்று தொலைவுக்கு சென்று போய் திரும்பி போய் மறுபடியும் வந்தான் ஹுர்முசாத். இதனை பார்த்த ஹுர்முசாத், இதை கவனித்த ஹுர்முசாத், இதை பயன்படுத்தி கொண்ட ஹுர்முசாத் மனம் மாற்றம் அடைந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொல்லி உண்மையான முஃமினானா. ஆனா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் துரோகங்கள், பச்சை துரோகங்கள், வாக்குறுதி மீறுதல், என்னென்னவோ சொல்வோம். சுகத்துக்காக, சுயநலத்திற்காக, தன்னுடைய சுய தேவைக்காக, வேற என்ன, வேற எதுக்காக செய்யறோம் இப்படி. ஆனால் நாம் அதற்கு மாற்றமாக செய்யும் பொழுது முன்னால் இருக்கக்கூடியவருடைய மீது நாம் அநீதியை புகுத்துகின்றோமே, தூவுகின்றோமே, போடுகின்றோமே. அவர் இருந்தா என்ன, இல்லாமல் இருந்தா என்ன, அவருடைய குடும்பம் வாழ்ந்தால் என்ன, நாசமடைந்தால் என்ன, எந்த கவலையும் இல்லாமல் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு இதை பற்றி ஒரு யோசிப்பு தன்மை இல்லாமல் தன்னுடைய சொல்லால் செயலால் அமானிதத்தை பேணக்கூடிய ஒரு கூட்டம் இன்னைக்கு அமானிதம் என்றால் என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மோசடி என்றால் தெரியும், ஹியானத் என்றால் தெரியும், ஏமாற்றுதல் என்றால் தெரியும். எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மோசடித்தன்மையை விட்டு விலகி அல்லாவிற்காக முழுக்க முழுக்க உயிரையும் விட்டுவிட வேண்டும், அமானிதத்தை பேண வேண்டும், மோசடி இல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடாது என்ற உறுதி மனப்பான்மையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.